Nidhi Niruvana Mosadi தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனையானது நடைபெற்று வருவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. தொடர்பான மேலும் தகவலை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். நிதி நிறுவனங்கள் மோசடி தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. நிதி நிறுவனங்கள் மோசடி செய்து அதன் மூலம் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக சென்னை தலைமைச் செயலகத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகள், தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் டிஜிபி, ஏடிஜிபி, உள்துறை செயலாளர், தலைமைச் செயலாளர் உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கின்றனர். மோசடி நிதி நிறுவனங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பல நிறுவனங்கள் பல்லாயிரம் கோடி ரூபாய் பணத்தை மோசடியாக சுருட்டியிருக்கின்றன. அதனை தடுப்பது தொடர்பாகவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது உள்ளிட்டவை குறித்தும் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. மேலும் மோசடியில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான தண்டனை மேற்கொள்வது குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் நிதி நிறுவனங்கள் தொடர்ச்சியாக மோசடியில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அதனை தடுக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக தலைமைச் செயலகத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் அரசின் முக்கிய அதிகாரிகளுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆலோசனை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.